மனுஷன் இப்படித்தான் இருக்கிறான். நீ பெரிய ஆலிம்ங்கிறிய, பெரிய அறிஞர்ங்கிறிய, பெரிய மகானுங்கிறிய, இந்த பலவீனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை நீ காட்டு. பெருமை இருக்கிறது, அவசரக்காரனாக இருக்கிறான், பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அநியாயம் பண்ணக்கூடியவனாக இருக்கிறான், பதற்றம் அடையக்கூடியவனாக இருக்கிறான், கோபம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், தான தர்மங்களை தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். மனுஷனுக்கு ஏராளமான பலவீனம் இருக்குது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த பலவீனத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு மனுஷனை நீங்க காட்டுங்க, அவர் சொல்லிவிட்டால் தப்பே வராது, அவர் சொன்னா நியாயமா தான் இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமா நம்ம ஒரு ஆள் மேல அள்ளி கொட்டுகிறோமே, அவர்தான் எனக்கு மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி என்று சொல்லுகிறோமே, மனுஷன் என்றால் இப்படித்தான் இருப்பான் என்று இறைவன் சொல்லுகிறானே, இதுக்கு மாற்றமாக ஒரு அறிஞரை நீங்க காட்டிருங்க, காட்டவே முடியாது. இறைவன் அப்படி சொல்லி தானா? அப்ப பலவீனமான ஒரு மனுஷனை வைத்துக் கொண்டு எனக்கு அவர்தான் வழிகாட்டி, எனக்கு இவர்தான் முன்னோடி, அவர் சொன்னால் தப்பே வராது என்றால் நம்முடைய அறிவுல தான் கோளாறு.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவன் காட்டிய வழியின் பிரகாரம் அவனை வணங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கிலே இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நேரான வழியையும் அருளையும் தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பு மிகுந்த சகோதரர்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் தமிழகத்திலே ஏறத்தாழ நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே 40 ஆண்டு காலமாக ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து வருகிறோம். இந்த பிரச்சாரத்தின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு சகோதரர்கள் மார்க்க விழிப்புணர்வுகளை பெற்று இருக்கிறார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். அதே நேரத்திலே இன்னொரு கோணத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏராளமான இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த மார்க்க விழிப்புணர்வு அற்றவர்களாக தங்களுடைய பழைய கொள்கையிலே மிக தீவிரமாக ஈடுபடக்கூடியவர்களாக இன்றைக்கும் பார்க்கலாம். மௌலூதுகளில் இருந்து, ராத்திபுகளில் இருந்து தர்கா வழிபாடுகளை மிகவும் கொண்டாடுகின்ற நிலைப்பாடுகளை எல்லாம் இன்றைக்கு சாராதமாக பார்க்க முடிகிறது. மதுகுகளை விட்டு விடவில்லை, அதை இன்றைக்கு தூக்கி பிடிக்கக்கூடிய நிலைப்பாடுகளையும் எத்தனையோ இடங்களிலே இருப்பதை பார்க்கலாம். ஒரு சாரார் இந்த தீமையான பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கும், இன்னும் சில பேர் இல்லை இல்லை நாங்கள் அந்த கொள்கையில்தான் இன்றைக்கும் இருப்போம் என்று பேசி வருவதற்கும் ஒரு அடிப்படையான காரணங்கள் இருக்கிறது. அது என்ன என்றால், இந்த மார்க்க விழிப்புணர்வு அற்றவர்களாக இருக்கிறார்களே, யார் சொன்னால் மார்க்கம் யார் சொன்னால் மார்க்கம் இல்லை என்ற அந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் இன்றைக்கும் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் ஒரு பதிலை சொல்லக்கூடியவர்கள். நீங்கள் புதிது புதிதாக ஒரு விஷயத்தை பேசுகிறீர்கள், நேற்றைக்கு ஒன்றை சொல்லுகிறீர்கள், இன்றைக்கு ஒன்றை சொல்லுகிறீர்கள். ஆனால் 1000க்கும் மேற்பட்ட வருடங்களாக இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய பல்வேறு ஆலிம்கள், அறிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சரியாத்தானே சொல்கிறார்கள், அவர்கள் முரண்பட்டு பேசவில்லையே, அவர்கள் சரியான முறையில் சொல்வதனால்தான் அவருடைய கருத்தை நாங்கள் கேட்கிறோம், அவருடைய சிந்தனையின் அடிப்படையில் எங்களுடைய வழிபாட்டு முறைகளை நாங்கள் தீர்மானித்துக் கொள்கிறோம். இப்படியெல்லாம் அவர்கள் பதில் பேசுகின்ற நிலையை பார்க்கலாம். அவர்கள் மார்க்கத்தை அறியாதவர்களா? அவர்களுக்கெல்லாம் இந்த இஸ்லாம் தெரியாமலா இருந்தது? உங்களை விட இந்த மார்க்கத்திற்கு மிகப்பெரிய தியாகத்தை செய்தவர்கள், உங்களை விட இந்த மார்க்கத்திற்காக வேண்டி பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்தவர்கள், பல்வேறு நூற்களை படித்தவர்கள், ஹதீஸ்களை படித்தவர்கள், பண்பாடுகள் உள்ளவர்கள். அவர்களுக்கு தெரியாத ஒரு சட்டம் உங்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு புரியாத ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய போவதில்லை. எனவேதான் இந்த கொள்கையில அவர்கள் காட்டி தந்த இந்த வழிபாட்டு முறைகள்ல நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்து இன்றைக்கும் பல இஸ்லாமியர்களிடத்தில் இருப்பதை பார்க்கலாம். அதிலே வேரூன்றி போய் இருப்பதின் காரணத்தினால்தான் தர்கா வழிபாடாக இருக்கட்டும், கந்தூரி விழாக்களாக இருக்கட்டும், தாயத்தை கட்டுவதாக இருக்கட்டும், மதுஹபு சட்டங்களை பின்பற்றக்கூடிய அந்த விஷயமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இவைகள் அனைத்தும் தீமை என்று நாம் பேசுகிறோம். அதே நேரத்தில் இது நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்றும் நாம் சொல்கிறோம். ஆனாலும் கூட இல்லை இல்லை நாங்கள் அதுல தான் இருப்போம் என்று சொல்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? ஏன் விடாப்பிடியாக அதுல இருக்கணும்? எந்த முஸ்லீமும் நரகத்திற்கு போக வேண்டும் என்று விரும்ப மாட்டான். இதை செய்து நான் அதள பாதாளத்தில் போய் விழணும், இறைவனுடைய கோபத்திற்கு உள்ளானாக ஆகணும் என்று எந்த முஸ்லீமும் இருக்க மாட்டான். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் அவர்கள் விழுவதற்கு ஒரு அடிப்படையான காரணம் உண்டு. என்ன காரணம்? நம்முடைய ஆலிமுகள் மீது வைத்திருக்கக்கூடிய அளப்பரிய நம்பிக்கை.
இவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள், நமக்கு வழிகேடை போதிக்க மாட்டார்கள், இவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து சட்டங்களும் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் தான் இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கை நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு சாராரிடத்தில் மிகுதியாக இருக்கிறது. இன்னைக்கும் நீங்க கேட்டு பாருங்க, ஏன்பா தர்காவுக்கு போறீங்க என்று நட்பு ரீதியாக நீங்க பேசி பாருங்க, ஆலிம்கள் அதை சரி என்று சொல்கிறார்களே, ஏன் ஃபாத்தியா ஓதுகிறீர்கள்? ஆமா, எங்களுடைய ஆலிம்சா அது சரியாத்தானே, அது மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று என்றுதானே எங்களுக்கு போதிக்கிறார். அதே போன்று மற்ற தீமையான காரியங்கள் என்று நாம பேசக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்க எடுத்து கேளுங்க, எல்லாத்துக்கும் ஆலிம்கள், அறிஞர்கள், முன்னோர்கள், இமாம்கள், பெரியார்கள், நாதாக்கள் என்ற அந்த ஆதாரத்தை தான் காட்டுவார்கள். இதை ஒழிப்பதற்குத்தான் இஸ்லாம் முதல்ல மனுஷன் உங்களுடைய ஆலிம்களாக இருந்தாலும் அறிஞர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய தியாகிகளாக இருந்தாலும் அவர்கள் மனிதன் என்ற சிந்தனைக்கு நீ வா. மனிதன் என்ற சிந்தனையை தாண்டி நீ ஒருவரை கூடுதலாக மதிக்கிறாய் என்றால் அங்கே பல்வேறு விதமான தீமைகள் ஏற்படும். சமீபத்தில் பார்த்தோமா இல்லையா? கரூர்ல 41 பேர் இறந்தாங்க. என்ன காரணம்? ஒரு தலைவர் வருகிறார், அந்த தலைவர் நம்மை போன்ற அல்ல, சராசரி மனுஷன் அல்ல, நம்மை விட கூடுதல் ஆற்றல் கூடுதல் சக்தி அவருக்கு இருக்கிறது என்று இவன் நினைக்கிறான். அதனால அவருக்காக வேண்டி பல மணி நேரம் காக்கலாம், அவருக்காக என்னுடைய உயிரை கொடுக்கலாம், அவருக்காக என்னுடைய பொருளாதாரத்தை கொடுக்கலாம், அவர் என்ன சொன்னாலும் ஏன் எது என்று கேட்காமல் நான் பின்பற்றுவேன். இதுதானே தன்னுடைய உயிரே போகும் என்று நினைத்தாலும் கூட பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறான். அப்ப நம்ம மக்கள் மார்க்கம் என்றால் அறிஞர்கள் தானே, மிகப்பெரிய தியாகிகள் தானே, சராசரி மனுஷனா என்று நினைக்கின்ற பொழுது இந்த மார்க்க ரீதியாக பல்வேறு தவறுகளையும் இவர்கள் தன்னை ஆட்படுத்திக் கொள்கிறார்கள், தவறு என்று தெரியாமலேயே. இதுதான் யதார்த்தம். மார்க்கம் அழகாக இதற்கு போதிக்கிறது. யாராக இருந்தாலும், இறை தூதர்களாக இருந்தாலும், மிகப்பெரிய தியாகிகளாக இருந்தாலும் முதல்ல அவன் மனுஷன். இதை முதல்ல புரிஞ்சுக்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே நபி அவர்களை பிரச்சாரம் செய்ய சொல்லுகிறான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னமா அன பஷருன் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற ஒரு மனுஷன் தான். நீங்கள் எப்படி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்து இருக்கிறீர்களோ அதே போன்று நானும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவன் தான். உங்களுக்கு எப்படி பசி தாகம் இருக்கிறதோ அதே போன்று எனக்கும் பசி தாகம் உண்டு. உங்களுக்கு எப்படி மனைவி மக்கள் தேவையோ அதே போன்று எனக்கும் மனைவி மக்கள் தேவை. நீங்கள் எப்படி பாசத்தை பொழிகிறீர்களோ அதே போன்று நானும் பாசம் வைக்கக்கூடியவன். உங்களை போன்று ஒரு மனுஷன் தான். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரே ஒரு வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு? நான் இறை தூதர், அல்லாஹ்விடமிருந்து செய்திகள் வருகிறது, வஹி வருகிறது. இதைத்தான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடை தவிர இது அல்லாம வேற எந்த விதத்திலையும் மனிதன் என்ற அடிப்படையில் உங்களுக்கும் எனக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது.
ஒரே ஒரு வேறுபாடு. என்ன வேறுபாடு? வஹி வரும், கடவுள்கிட்ட இருந்து, இறைவன்கிட்ட இருந்து, அல்லாஹ்கிட்ட இருந்து எது நல்லது எது கெட்டது, இந்த மனிதர்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்ற வஹி செய்தி வரும். இதுலதான் உங்களுக்கு எனக்கு வேறுபாடே தவிர மனிதன் என்ற அடிப்படையில் என்ன வேறுபாடு இருக்கிறது? என்ன வேறுபாடு இறைவன் எனக்கு தந்து விட்டான்? இதை நபி அவர்கள் பிரச்சாரமாக பண்ண வைக்கிறான் அல்லாஹ். ஏன்? ரசூலுல்லாஹ் பல்வேறு மோஜிசாத்துகளை அற்புதங்களை செய்தார்கள். இந்த அற்புதத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசூலுல்லாவும் கடவுள், நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு அடுத்த வீட்டுக்காரரு, அல்லாஹ்வுடைய ஆற்றல் அல்லாஹ்வுடைய தன்மை இந்த முகமது நபி அவர்களுக்கும் இருக்கிறது என்று மனுஷன் நினைச்சு விடக்கூடாதுல்ல. அதனால திரும்ப திரும்ப அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு சொல்லி காட்டுகிறான், நீங்கள் மனிதர் தான், மனிதர் தான் என்பதை இந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க. வஹி வருகிறது அதனால இறை தூதர், வஹி வருகிறது அதனால நான் நபி என்ற காரணத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்திலையும் மனுஷன் தான், மனுஷன் தான். அதனுடைய நிலை என்ன? மனிதன் என்று இறைவன் போதிப்பதற்குண்டான காரணம் என்ன? ஒரு மனுஷன் நீ யாரை உயர்வாக நினைக்கிறாயோ, யாரை வழிகாட்டி என்று நினைக்கிறாயோ, யாரை மகான் என்று நினைக்கிறாயோ, அவர் முதல்ல மனுஷன் அப்படின்னு நீ முடிவுக்கு வா. ஏன் இந்த முடிவுக்கு வரணும்? இந்த முடிவுக்கு வந்து விட்டான் என்றால் இவனுடைய அறிவை வைத்து எல்லா விஷயத்தையும் சிந்திப்பான். நம்முடைய பெரிய அறிவாளி, பெரிய மகான், பெரிய நாதா என்று ஒரு மனுஷனுக்கு நீ பிரியம் வைக்கிறாய் என்றால் இந்த பிரியத்தின் காரணத்தினால் தானே வழிகேடு வருகிறது. ஒரு மனுஷன் மேல அளப்பெரிய பிரியம் வைத்ததின் காரணத்தினால அவர் என்ன சொன்னாலும் தவறே இருக்காது என்று சிந்தனைக்கு வருவதற்கு என்ன காரணம்? மனுஷனை மனுஷனா பார்க்கல, மனிதனை கடவுள் என்ற நிலைக்கு கொண்டு போகிறான். நம்மை விட கூடுதல் சிந்தனை, நம்மை விட கூடுதல் ஆற்றல், நம்மை விட கூடுதல் பவர் அவனுக்கு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறான். அதனாலதான் எல்லா முசீபத்துகளும் வருவதற்கு இதுதான் காரணம். அல்லாஹ் அதை அடிச்சு ஒழிக்கிறான். யாரா இருந்தாலும் மனுஷன் தான், கடவுள் கடவுள், மனுஷன் மனுஷன், இதை புரிஞ்சுக்க. அப்ப மனிதன் என்றால் அவனுக்கு என்று சில பலவீனங்கள் இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஹுலிகல் இன்சானு லஈஃபா. எந்த மனுஷனாய் இருந்தாலும் பலவீனத்தோடு தான் அவனை நாம் படைத்திருக்கிறோம். நீ மகான் என்று நினைக்கிறிய, பெரிய பெரிய அறிஞர் என்று நீ நினைக்கிறிய, பெரிய பெரிய நாதா என்று நினைக்கிறிய, அவர் இந்த வசனத்துக்கு அப்பாற்பட்டவரா? ஹுலிகல் இன்சானு லஈஃபா என்று இறைவன் சொல்கிறானே, மனிதன் பலவீனமானவன் என்று இறைவன் பேசுகிறானே, இதுக்கு அப்பாற்பட்ட ஆளா? நம்ம என்ன நினைக்கிறோமே, பெரிய அறிஞர், பெரிய மகான், அவருடைய கூற்றில் தவறு இருக்குமா? அவர் சொல்லிவிட்டால் மாற்று கருத்து இருக்குமா? மனுஷனா இல்லையா? முதல்ல சொல்லு, அவர் மனிதனா இல்லையா? மனிதன் என்றால் அவரிடத்தில் பலவீனம் இருக்கும். இறைவன் அப்படித்தான் சொல்லி காட்டுகிறான். என்னென்ன பலவீனம் இருக்கும்? அல்லாஹ் குர்ஆன்ல மனிதனுடைய பலவீனம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏராளமான பலவீனத்தை இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதுல ஒரு பலவீனத்தை இறைவன் சொல்கிறான், பல் யுரீதுல் இன்சானு லியஃப்ஜுர அமாமா. மனிதன் பாவம் செய்ய வேண்டும் என்றே விரும்புகிறான்.
மனிதன் பாவம் செய்ய வேண்டும் என்றே விரும்புகிறான். இறைவன் இப்படி சொல்லி காட்டுகிறான். ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மனிதன் என்ற நிலைக்கு ஒருவன் வந்துவிட்டான் என்றால் கண்டிப்பாக அவன் பாவம் செய்யணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த செய்தி முஸ்லீம்ல இடம்பெறுகிறது. அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், லவ்லம் துதுனிபு, ஏக இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் பாவம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை நான் கொண்டு வருவேன். அவர்கள் பாவம் செய்வார்கள், அவர்கள் பாவம் செய்துவிட்டு இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறாங்க. நம்ம பாவம் செய்யல, மனுஷன் பாவம் செய்யலன்னு வைங்களேன், எல்லாத்தையும் அழிச்சிருவான் அல்லாஹ். எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னொரு சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அவங்களுடைய வேலை என்ன? பாவம் செய்வார்கள், பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இது நபி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லீம்ல வருகிறது. என்ன தெரியுது? மனுஷன் என்றால் பாவத்துக்கு அப்பாற்பட்ட உலகத்துல ஒருத்தனை காட்டுங்க, பெரிய அறிஞர், அவர் கரெக்டா மார்க்கத்தை சொல்வார், பாவத்துக்கு அப்பாற்பட்டவரா? ஏன் அவர்கிட்ட தப்பே வராதா? அவர்கிட்ட எல்லாமே சரியாத்தான் வருமா? ஒரு ஹதீஸை தவறாக புரிய மாட்டாரா? ஒரு சட்டத்தை தப்பாக விளங்க மாட்டாரா? நம்ம என்ன நினைக்கிறோம்? இல்ல இல்ல, பெரிய மகானுப்பா, உங்களை விட சீனியர்ப்பா, உங்களை விட ஹதீஸை கரைத்து குடித்தவருப்பா, இருக்கட்டுமே, எவ்வளவு ஹதீஸை கரைக்கட்டுமே, எவ்வளவு ஹதீஸை அவர் படித்து இருக்கட்டுமே, என்ன படித்து இருந்தாலும் மனிதன் என்ற அடிப்படையில் தவறு இழைக்கக்கூடியவரா இல்லையா? இந்த சிந்தனை ஒவ்வொரு நேரத்திலும் இருக்கும் என்றால் எந்த மனுஷனையும் கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போக மாட்டோம். இவர் கடவுள், இவரை மாதிரி ஒரு பெரிய அறிவாளி இல்லை என்ற நிலைக்கு கொண்டு போக மாட்டோம். மனுஷன் என்றால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு பலவீனம் என்னன்னா பாவம் செய்வான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கல்லா இன்னல் இன்சான லயத்துகா, எந்த மனுஷனாய் இருந்தாலும் சரி அவன் வரம்பு மீறக்கூடியவன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கல்லா இன்னல் இன்சான லயத்துகா, மனிதன் என்றால் அவனிடத்தில் வரம்பு மீறுதல் என்ற பண்பு இருக்கும். ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் வரம்பு மீறமா இல்லையா? நம்முடைய மனைவி இடத்துல, நம்முடைய பிள்ளைகளிடத்துல, நம்மள்ட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்களிடத்துல, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களிடத்துல எத்தனை தடவை அவனுடைய மனது நோகக்கூடிய விதத்தில் நம்முடைய வார்த்தைகள் நெருப்பாக வந்து விழுமே. எத்தனை பேரை கரிச்சு கொட்டுகிறோம், எத்தனை தடவை அவனுடைய செயலை மிக கொடூரமாக பேசுகிறோம். இதெல்லாம் மனுஷன்ட்ட இருக்கத்தானே செய்யுது. இந்த பண்பு இல்லாத ஒரு மனுஷனை நீங்க காட்டுங்க, நான் வரம்பு மீற மாட்டேன், என் பேச்சுல, என் செயல்ல, என்னுடைய எண்ணத்துல எதுலையுமே வரம்பு மீற மாட்டேன். ஒரு மனுஷனை காட்டிங்க பார்ப்போம். இன்னைக்கு வரம்பு மீறல அப்படி வேணா சொல்லலாம், நேத்து வரம்பு மீறல அப்படி வேணா சொல்லலாம், வரம்பே மீற மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு நிலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையை காட்டுங்க, யாரையும் காட்ட முடியாது. இன்னொரு இடத்துல மனிதனுடைய பலவீனத்தை சொல்லி காட்டுகிறான். மனுஷன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வ இன்னஹு லஹுப்பில் கைரி லஷதீத். இந்த மனுஷன் எதுல பேராசையில இருக்கிறான் தெரியுமா? பணத்துல பேராசை உள்ளவனாக இருக்கிறான். மனுஷனுடைய பலவீனம், காசு வேணும், பணம் வேணும், செல்வம் வேணும், சொத்து வேணும், நல்ல பெரிய பெரிய கார்கள் வேணும், பங்களா வேணும், இது நினைக்காத ஒரு மனுஷனை நீங்க காட்டுங்க. பணத்தாசை இல்லாத ஒரு மனுஷன், பெரிய மகானா இருக்கட்டும், பெரிய அவுலியாவா இருக்கட்டும், நாதாவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வல்லவராக இருக்கட்டும், பணத்தாசை இல்லாத ஒரு மனுஷனை காட்டுங்க. மனிதனுடைய பலவீனம் இப்படித்தான் இருக்கும் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதனுடைய பலவீனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ. இந்த மனிதன் எப்ப பார்த்தாலும் பதற்றம் அடையக்கூடியவனாக, திடுக்கிடக்கூடியவனாகவே இருக்கிறான். மனுஷனுக்கு ஒரு சின்ன விஷயம் வந்துச்சுன்னு வைங்களேன், கைகால்லாம் அப்படியே பறத்துது, நடுங்குது. என்னப்பா? இல்ல வீட்டுல மனைவிக்கு காய்ச்சலாம். காய்ச்சல்னா என்ன? இல்ல அதுதான் ஒரு மாதிரியா இருக்குது. இல்ல பிள்ளைக்கு வந்து பயங்கரமாக ஏதோ கீழே விழுந்துருச்சு, மண்டையில ரத்தம் வந்துடுச்சு, அம்மா அதுக்கு என்னப்பா டாக்டர்கிட்ட கூட்டு போ, அதான் எனக்கு கை கால்லாம் பறத்துது. எவ்வளவு பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரத்தில் அவன் இப்படித்தானே இருக்கிறான். ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் பதற்றம் அடைகிறானே, பயந்து சாகிறானே. மனுஷனுக்கு இருக்கக்கூடிய பலவீனமான நிலையை இறைவன் இப்படி சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்ல போனா, வைதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ வைதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ. அல்லாஹ் மனுஷனுடைய பலவீனத்தை சொல்லிக்கிட்டே வாரான். அவனுக்கு பதற்றம் ஏற்படுகிறது, அவனுக்கு ஒரு தீமை வந்து விட்டது என்றால் கடுமையாக பயம், அச்சம் கொள்கிறான், செத்தே போயிருவோமோ அப்படின்னு நினைக்கிறான். ஒரு காய்ச்சல் வருது, ஒரு தலைவலி வருது, அல்லது வேற ஏதாவது நோய் வருது, ஒரு தீமை அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது, இதனால் எனக்கு என்ன ஏற்படும்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த பதட்டமான ஒரு சூழல் இருக்கிறது. அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகிறான். அதே நேரத்தில் அவனுக்கு நன்மை வந்துவிட்டால் மிகப்பெரிய செல்வங்கள் வருகிறது, ஆரோக்கியம் கிடைக்கிறது, பல்வேறு விதமான நன்மைகள் உலகத்தில் அவனுக்கு கிடைக்கிறது அப்படின்னா அந்த தான தர்மங்களை செய்வதை விட்டும் தடுக்கப்பட்டவனாக இருக்கிறான். பெரிய கோடீஸ்வரன் எவ்வளவு தானம் பண்ணிடுவான்? தன்னுடைய சொத்தை எல்லாத்தையும் கொடுத்துருவானா? பெரிய கோடி, பல கோடிகளுக்கு அதிபதி, தர்மம் கொடுங்கப்பா அப்படின்னா அவனுடைய தகுதிக்கு 1 லட்சம் தான் கொடுப்பான். பல கோடி, ஆயிரக்கணக்கான கோடி இருந்தாலும் 1 கோடி ரூபாய் தர்மம் கொடுப்பானா? நீங்க கோடீஸ்வரனை பார்க்க வேண்டாம், நம்மளையே நீங்க பாருங்களேன். ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் தான் இருக்கிறது, 1 லட்சத்தையும் தர்மம் கொடுத்துருவாரா? அவரிடத்தில் என்ன இருக்கிறதோ அதுல ஒரு 5% கொடுத்தாலே மிகப்பெரிய தர்மம். ஆனா மனுஷனுக்கு வந்து நன்மை ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த நன்மையை தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். தீயது ஏற்பட்டு விட்டது என்றால் எல்லாத்தையும் விட இவன் தான் பயந்து சாகிறான். அதே நேரத்தில் பதற்றத்திலேயே இந்த மனுஷன் போய்கிட்டே இருக்கிறான். இது எல்லாம் இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்கு ஏதாவது தீமை ஏற்பட்டு விடுகிறது என்றால் உடனே நம்பிக்கை இழந்து போயிடுறான்.
மனுஷனுடைய பலவீனம், நம்பிக்கை இழந்து ஒண்ணுமே இல்லாம எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா, எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா. மனுஷன்ட்ட இருக்கா இல்லையா? ஒரு வியாபாரத்துல நஷ்டம் வந்து விட்டது. வியாபாரத்துல நஷ்டம் வந்து விட்டது என்றால் என்ன செய்யணும்? அடுத்த வழியை யோசிக்கணுமா இல்லையா? அடுத்த விஷயத்தின் பக்கம் போகணுமா இல்லையா? எல்லாமே முடிஞ்சு போச்சு, என்னத்தை வாழ? தற்கொலை பண்றானா இல்லையா? தற்கொலை பண்ணி போகிறான். இல்ல எனக்கு வாழ்க்கையே இல்லை, எனக்கு எல்லாமே நொடிந்து போய்விட்டது, எனக்கு எதுவுமே இல்லை. மனுஷனுடைய இயல்பு, மனுஷனுடைய பலவீனம் இப்படித்தான் இருக்கும். இதையும் இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், எல்லா மனுஷன்ட்டையும் இதை மாதிரி இன்னொரு பலவீனம் இருக்கும், பெருமை அடிக்கக்கூடிய அந்த பலவீனம். ஃபைதா மஸ்ஸல் இன்சான லுர்ருன் தாஹு, அவனுக்கு ஒரு தீமை ஏற்பட்டு விட்டது என்றால் அல்லாஹ்விடத்திலே அவன் அழைத்து பிரார்த்தனை செய்கிறான். அதே நேரத்தில் நம்முடைய அருளை அவனுக்கு கொடுத்து அவனுக்கு ஏற்பட்ட அந்த தீமைகளில் இருந்து அவனை நாம் பாதுகாத்து விட்டோம் என்றால் அப்ப அவன் பேசுகிறான், இன்னமா ஊதி துஹு மின் இல்ம், இது எல்லாம் என்னுடைய அறிவுனால் வந்தது, இது எல்லாம் என்னுடைய உழைப்புனால் வந்தது. கஷ்டம் வரும்போது அல்லாஹ்விடத்துல போய் கேட்கிறது, யா அல்லாஹ் எனக்கு தந்துரு, யா அல்லாஹ் எனக்கு தந்துரு அப்படின்னு கேட்கிறது. அதே நேரத்தில் அவனுக்கு நன்மை வந்து விட்டது வந்தால் அப்போ அவன் என்ன பேசுகிறான் என்றால், எல்லாம் என் அறிவு, என்னுடைய உழைப்பு, என்னுடைய பாடுபடுதல், என்னுடைய சிந்தனை, என்னுடைய ஆற்றல், இதனாலதான் இவ்வளவு வந்துச்சு. பெரிய வீடு கட்டிட்டேன், யாரு தந்தது? நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன், அதனால இந்த வீடு வந்தது. பெரிய நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறேன், ஏன் இப்படி நிறுவனம் வந்துச்சு? மிகப்பெரிய கஷ்டத்தை நான் அனுபவிச்சேன், அதனால வந்து எல்லாம் என்னுடைய உழைப்பு. மனுஷன் பேசுறானா இல்லையா? பெருமை இல்லாம வேற என்ன? இந்த மனுஷன் இதையெல்லாம் அவன் வரும்போதே கொண்டு வந்ததா? அவன் உழைத்தான் என்றால் உழைப்பு இருக்கிறது, ஆனால் அந்த வருமானங்கள் அல்லது அந்த பரக்கத்துகள் எல்லாமே இறைவன் கொடுத்தது இல்லையா? மனுஷன் இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் பெருமை பேசுகிறான். இது எல்லாத்தை விட மனிதனுடைய இன்னொரு பலவீனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹுலிகல் இன்சான் மின் அஜல். இந்த மனுஷன் எப்ப பார்த்தாலும் அவசரக்காரனா தான் இருக்கிறான். எதை நீங்க பாருங்க, சென்னையில எல்லாம் இந்த அவசரக்காரன் என்ற இந்த வசனத்துக்கு ஒவ்வொரு செகண்ட்லையும் கண் முன்னால அந்த உதாரணத்தை பார்ப்போம். ஒரு டிராபிக்ல நின்னு வைங்களேன், நிக்கவே மாட்டான். நம்ம எல்லாரும் வரிசையா நிற்போம், இப்படி பூந்து போகணும், அப்படி பூந்து போகணும், இருக்கிறவனை கீழே தள்ளி விடணும். என்ன அவசரம்? எல்லா மனுஷனும் அவசரம். இங்க இருந்து அங்க ஒரு ஓடுவான், அங்க இருந்து இங்க ஒரு ஓடு வருவான். மனுஷன் இப்படித்தான் இருக்கிறான். நீ பெரிய ஆலிம்ங்கிறிய, பெரிய அறிஞர்ங்கிறிய, பெரிய மகானுங்கிறிய, இந்த பலவீனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை நீ காட்டு. அவசரக்காரனாகவே மனிதன் படைக்கப்பட்டு இருக்கிறான் என்று இறைவன் சொல்லும் போது இந்த நிலைக்கு மாற்றமாக இறைவன் சொல்லக்கூடிய, படைத்த ரப்பு சொல்லக்கூடிய இந்த நிலைக்கு மாற்றமாக ஒரு மனுஷனை நீங்க காட்டிருங்க பார்ப்போம்.
பெருமை இருக்கிறது, அவசரக்காரனாக இருக்கிறான், பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அநியாயம் பண்ணக்கூடியவனாக இருக்கிறான், பதற்றம் அடையக்கூடியவனாக இருக்கிறான், கோபம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், தான தர்மங்களை தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். மனுஷனுக்கு ஏராளமான பலவீனம் இருக்குது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த பலவீனத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு மனுஷனை நீங்க காட்டுங்க. அவர் சொல்லிவிட்டால் தப்பே வராது, அவர் சொன்னா நியாயமா தான் இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமா நம்ம ஒரு ஆள் மேல தலையில அள்ளி கொட்டுகிறோமே, அவர்தான் எனக்கு மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி என்று சொல்லுகிறோமே. இப்ப இறைவன் சொல்லி காட்டுகிறானே, மனுஷன் என்றால் இப்படித்தான் இருப்பான் என்று இறைவன் சொல்லுகிறானே, இதுக்கு மாற்றமாக ஒரு அறிஞரை நீங்க காட்டிருங்க, காட்டவே முடியாது. இறைவன் அப்படி சொல்லித்தானா? படைச்ச ரப்பு, மனிதனை படைத்த இறைவன் தான் மனுஷனுக்கு இவ்வளவு பலவீனம் இருக்கும் அப்படிங்கிறான். அப்ப பலவீனமான ஒரு மனுஷனை வைத்துக்கொண்டு எனக்கு அவர்தான் வழிகாட்டி, எனக்கு இவர்தான் முன்னோடி, அவர் சொன்னால் தப்பே வராது என்றால் நம்முடைய அறிவுல தான் கோளாறு. அப்ப அதனால எந்த விஷயமாக இருந்தாலும், யாரை நாம சொல்லக்கூடிய கருத்தாக இருந்தாலும், முதல்ல மனுஷனுக்கு தேவையான கருத்து என்னன்னா, இவன் மனுஷன் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். இவன் மனுஷன், இவன்கிட்ட தப்பு வரும், இவன்கிட்ட சரியாகவும் இருக்கலாம், அல்லது இவன்கிட்ட வந்து மனிதன் என்ற அடிப்படையில பாவம் செய்யக்கூடியவன் தான், மனிதன் என்ற அடிப்படையில வரம்பு மீறக்கூடியவன் தான், இதெல்லாம் மனுஷன் உள்ளது. இது எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னு சொன்னா, மார்க்க விஷயமா இருந்தாலும் உலக விஷயமா இருந்தாலும் யாரையும் முழுமையாக நம்ப மாட்டோம். இந்த சமீபத்தில் ஆலிம்சா இருந்திருக்கிறாரு, எல்லாம் நம்பி இருக்கிறாங்க, அவரை புள்ள மாதிரி வச்சு பார்த்துருக்கிறாங்க, தேவையான எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாங்க, என்னென்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஏன்பா அது ஆலிம்சா கரெக்டா நடக்கிறாரு, கரெக்டா மார்க்கத்தை சொல்லுகிறாரு, அவர் சொன்னால் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னென்ன வசதிகள் உண்டோ எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கடைசி அவரும் வந்தாரு, நீங்க 1 லட்ச ரூபா தாங்க, நீங்க 50,000 ரூபாய் மாசம் மாசம் தர முடியுங்கிறாரு, அல்ல 2 லட்ச ரூபா தாங்க, இவ்வளவு உங்களுக்கு லாபம் வரும் அப்படிங்கிறாரு. என்ன தொழில் அது, நான் வேற ஒண்ணுல முதலீடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு ஆட்கள்கிட்டயா காசை வாங்குறாரு. வாங்கி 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 பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்கிறாரு. இவர் சொன்ன மாதிரி அந்த மக்கள்கிட்ட கொடுக்கல. ஒரு நேரத்தில் அந்த ஊரையே காலி பண்ணிட்டு போனை எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாரு. கடைசி மக்கள்லாம் பார்க்குறாங்க, எங்க ஆலிம்சா எங்க, பணம் இவ்வளவு கொடுத்துருக்கிறோமே, கோடி கோடியா கொடுத்துருக்கிறோமே, ஆலிம்சா எங்க, லாபம் வரல, வருமானம் வரல. கடைசி பார்த்தாச்சுன்னா எல்லாரும் புலம்பிட்டு இருக்கிறாங்க, என்ன நாங்க அந்த ஆலிமை எப்படி நம்புனோம் தெரியுமா, அந்த ஆலிமை எங்க வீட்டு பிள்ளைய விட கூடுதலா நம்புனோமே, எங்களுடைய தகப்பனாரை விட பெரிய ஆளு என்று நம்புனோமே, இவர் தவறே செய்ய மாட்டார் என்று நம்பி அவர்கிட்ட பல கோடிகளை கொடுத்தோமே, இப்படி சுருட்டிட்டு ஓடிட்டாரே. ஏன் வருது? மனுஷன மனுஷனாப்பா, எந்த மனுஷனா இருந்தாலும் மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது. நீ 1 லட்சம் ரூபாய் அவன்கிட்ட கொடுக்கும் போது அவன் மனுஷன். அல்லாஹ் சொன்ன மாதிரி இன்னல் இன்சானல எத்துகா, மனிதன் வரம்பு மீறக்கூடியவன். அந்த சிந்தனை வந்திருந்தால் 1 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்திருப்பியா?
மனுஷன் வரம்பு மீறுவான், ஏமாத்துவான், பித்தலாட்டம் பண்ணுவான், அழிச்சாட்டியம் பண்ணுவான். இது எல்லாம் மனுஷனுடைய பண்பு. இது தெரிந்திருந்தால் உன்னுடைய காசை, உன்னுடைய செல்வத்தை அவன்கிட்ட என்ன ஏது என்று கூட கேட்காம அப்படி நீ கொடுத்திருப்பியா? நீங்க ஏமாந்து நிக்கிறிய. எல்லா விஷயத்தையும் நீங்க பாருங்க, மார்க்கமா இருந்தாலும் உலகமா இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் மனுஷன் மனுஷன் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உலகத்தில் அதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும். இல்லை என்றால் எல்லாருமே புனிதமானவர்கள், அவங்க சொன்னா தப்பே இருக்காது, அவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படி நாம நினைத்து விட்டோம் என்றால் மார்க்க விஷயத்திலையும் தவறு இழைக்கிறோம், உலக விஷயத்திலையும் தவறு இழைக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய அறிவை மார்க்கம் சொன்ன அடிப்படையில் வளர்த்துக் கொள்ளணும். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டதின் அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.